அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் சிவா. வணக்கம் சிவா. வா சிவா.
அண்ணா, உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம்.
சிவா, நான் விவசாயம் பண்ணுறேன். நான் சொந்த ஊர் வெள்ளையமாபுரம். மோட்டர் கடை வச்சு சும்மா ஓட்டிட்டு தர்றோம், பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
விவசாயம்.
விவசாயம் வந்து தென்னை மரம் எல்லா விவசாயம் வச்சுருக்கேன், பந்த விவசாயம் எல்லா விவசாயம் வச்சுருக்கேன் சிவா.
சரிங்கண்ணா.
வச்சு ஓட்டிக்கிருக்கோம்.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்னண்ணா?
இது வந்து S1 தென்னை மரம்.
ஓகேண்ணா.
இது வந்து இளநீக்கு தான் ஆகும்.
ஓகே.
ஃபுல்லாக இளநீக்கு மட்டும்தான் ஆகும், தேங்காய் விட முடியாது.
ஓகே.
இது இளநீ வந்து 2.5 வருஷத்தில் வச்சா 2.5 வருஷத்தில் இளநீ வெட்டிடலாம், ஆரம்பிச்சிடும், பாலை போட்டுரும். 3 வருஷத்தில் வெட்டிடலாம். இது 18 மட்டை போட்டுச்சுன்னா 18வது மட்டையில் காய்க்க ஆரம்பிச்சிடும், பாலை போட்டுரும்.
18வது பால்
18வது மட்டையில் பாலை போட்டுரும். அந்த மாதிரி நல்ல வெரைட்டி.
ஒரு
ஒரு ஒரு பாலைக்கு ஒரு 65 காயிலிருந்து 50 காயிலேருந்து 65 காய் 70 காய் வரைக்கும் காய்க்குது.
மினிமம் 40 ஒரு 60 வரையும் எதிர்பார்க்கலாமா?
50 60 கேரண்டியாக வருது. 50 காய் குறையில்லாமல்.
இப்போ இதில் இந்த மரத்தில் இருக்கிற எத்தனை?
இந்த குளம் மட்டுமே இந்த எண்ணி பார்த்துக்க 65 காய் இருக்குது. இதில் எண்ணி பார்த்துக்க தெளிவாக இருக்குது, 65 காய் இருக்குது. இந்த பாருங்க, 2 4 6 8 10 12 14 16 18 20 22 24 65 காய் இருக்குது.
ஏன்னா அதான் நம்ம அப்புறம் எண்ணிக்கிறோம்னா தோராயமாக இருக்குது. ஓகே ஓகே.
65 காய் இருக்குது.
இதில் வேறு மற்றபடி மற்ற தென்னை மரம் மாதிரி மெயின்டைன் பண்ணணுமா இல்லை இதுக்குன்னு
இல்லை, இதுக்கு வந்து என்ன சிவா, இந்த மற்ற இதில் காணு வெட்டுவாங்க, 2க்கு 2 குழி வெட்டுப்பாங்க.
குழியட்டி ஏன்
அந்த குழியெல்லாம் எடுக்கக்கூடாது. எடுத்தோம்னா இது என்ன செய்யும்னா, ஆரம்பத்திலேயே இந்த இருக்குது, இது பாலை போட்டுருச்சு.
இந்த இடத்துல?
இந்த இடம் பாலை போட்ட இடம், இந்த இடம் பாலை போட்ட, இது வந்து காய் பாலை போட்டுன்னு கீழே படுத்துருது.
ஓகே ஓகே ஓகே.
அந்த காய் கூட வேஸ்ட்டாக போச்சு. அதனால் இது மேலாக வச்சாலே போதும். இது மேலாக வச்சா மட்டும்தான் சிறப்பு.
அதாவது மற்ற தென்னை மாதிரி குழி எடுத்து கீழே வைக்கக்கூடாது.
கீழே வைக்கக்கூடாது.
அப்படியே குழி எடுத்தாலும் தரையில் தான் வைக்கணும்.
தரையில் வச்சு விட்டோம்னா அப்படியே என்ன செய்யுதுன்னா காய்க்கு, அதான் 18 மட்டையில் காய்ச்சிருது.
ஆ ஓகே.
அப்படின்னும் போது அது தரையில் தான் கிடக்கும் காயை, அது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இது மேலாகவே வைக்கலாம். இது நல்ல வெரைட்டி, நல்லா காய்க்குது. ஆனால் ஒன்லி இளநீ மட்டும்தான். இளநீ வருஷம் 365 நாளுமே இளநீ கேட்குறாங்க.
இளநீ இப்போ இவ்வளோ பிடிக்குது இல்லைண்ணா, இளநீ டேஸ்ட் இருக்குமா இருக்காதா?
இதை குடிச்சிட்டாங்கடா, ஒரு இளநீ சாப்பிட்டா ஒரு 5 இளநியாச்சும் சாப்பிட்டு தான் போகணும். அந்த மாதிரி டேஸ்ட் இருக்குது, எனர்ஜி இருக்குது.
இல்லை, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இளநீலே இதுதான் டேஸ்ட்டுன்ற மாதிரி கேள்விப்பட்டேன்.
ஆமாம், இதுதான் நம்பர் 1 டேஸ்ட்டாக இருக்குது. இதில் எனர்ஜி ஃபுல்லாக இருக்குது. மனுஷனுக்கு வந்து இதை குடிச்சிட்டோம்னா ஒரு தெம்பு எல்லாம் வந்துடுது. இது ஃபுல்லாக, அதாவது ஹெல்த் டானிக்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி
இது இவ்வளோ பிடிக்குது. இது நேச்சுரல் ஒரு இயற்கையான வெரைட்டியா இல்லை ஹைப்ரிட் வெரைட்டி?
இது இயற்கையான வெரைட்டி.
அது ஓகே.
இது ஹைப்ரிட்டோ ஒட்டுரகமோ இல்லை, இது இயற்கையான வெரைட்டி.
நாட்டு மரமே இருக்குது, புராணா ரொம்ப ஓல்டு.
நாட்டு மரம் இருக்குது. நாட்டு மரம்னா அது ஓல்டு. இது வந்து நல்லா இருக்குது. இப்போ இதில் வேறு வேறு நிறையா சொல்கிறாங்க, இந்த செவலிலாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து ஹைப்ரிட்டு. அதனால மனிதனுக்கு நோய் உருவாகலாம். இது வந்து இயற்கையான விஷயம்.
இது இயற்கையான விஷயம், இயற்கையாகவே இருக்குது, நல்லா இருக்குது. இளநியோட டேஸ்ட் இதுக்கு இணையான டேஸ்ட்டு இளநீ இல்லை.
இப்போ இந்த இளநீ, ஒரு இளநீ என்ன ரேட்டு என்ன போகுது
இது இளநீ 30 ரூபா 31 ரூபா ஆகி போகுது தோட்டத்தில்.
தோட்டத்துலேவா? இப்போ இதில் 60 ஆச்சு, 60 ஆல்மோஸ்ட் 60 இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ 60ன்னும் போது உங்களுக்கு
குறைஞ்சது 50 இளநீ குறையான்னு வை, ஒரு 1000 ரூபா 1500 ரூபாய்க்கு குறையில்லாமல் ஒரு கொலை வெட்டலாம்.
ஒரு கொலை.
ஒரு கொலை, அதான் ஒரு கொலைக்கு ஒரு மரத்துக்கு ஒரு கொலை வெட்டினாலும் 1500 ரூபாய்க்கு வெட்டலாம்.
அப்போ 100 மரம் வச்சா என்னாச்சு இப்போது?
30 நாளைக்கு ஒரு கொலை வெட்டுவோம்.
ஓகேண்ணா, இந்த கண்டு எங்கே வாங்கினீங்க?
சிவாட்டை வாங்கியிருக்கேன்.
ஓகேண்ணா, இப்போது நர்சரின்னு கொடுத்தாலே பார்த்துக்கிட்டிங்கன்னா 100% ஒரே மாதிரி கண்டு கொடுக்க மாட்டாங்க.
ம்
இப்போ நான் ஸ்டடி பண்ண வரைக்கும் எந்த தோப்பு போனாலும் குறைஞ்சது 10 வெரைட்டி உள்ளே இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம். உள்ளே நானே பார்த்துருக்கேன். நிறைய இடத்துல என்ன செய்வாங்கடா, ஒரு இடத்துல அந்த சிகப்பே பெருசாக இருக்கும், இந்த வெள்ளையே பெருசாக இருக்கும், பச்சையே பெருசாக இருக்கும், மஞ்சளே பெருசாக இருக்கும். அப்படி 3 4 5 வெரைட்டி இருக்குது. ஒன்று சின்னதாக இருக்கும், ஒன்று பெருசாக இருக்கும். ஒவ்வொரு வெரைட்டிக்குமே ஒவ்வொரு விஷயம் இருக்குது காயில். இதில் வந்து மட்டை பெருக்கே இருக்காது, மட்டை இருக்காது, ஃபுல்லாக அப்படியே காய் தான். இது பூரா காய், இது அப்படியே காய், இது கூடு, முழு கூடு.
இல்லைண்ணா, என்னோட கொஸ்டின் என்னென்னா, ஒரு நீங்கள் இளநியை பற்றி சொல்கிறீங்க, ஓகே. இப்போ இது நான் இந்த S1 வெரைட்டின்னு போகிறேன், 100% S1 variety கொடுப்பாங்களா?
ஆ S1 அவர் சிவாட்ட போனால் எல்லாம் 100% S1 S1. இன்னொரு வெரைட்டி இருக்குது, 3 வெரைட்டி வச்சுருக்காப்புல.
இல்லை, அதை நம்ம அடுத்து பார்ப்போம். மூணுமே இளநிக்கு இருக்குது, தேங்காய்க்கு இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுக்குள்ள நம்பர் 1 வெரைட்டி நமக்கு வந்து இளநீ.
S1 S1 மட்டும் தான் கொடுப்பாப்புல, வேறு இதெல்லாம் மாற்றி கொடுக்க மாட்டாப்புல.
ஓகே,
நம்ம போட்டு பயன்பட போகிறது 1.5 வருஷம் 2 வருஷத்தில் அது தெரிஞ்சிடலாம். அப்போ இது முழுசாகவே வேறு எதுவும் மாற்றி கொடுக்காம கரெக்டாக கொடுக்குறாப்புல.
வித்தின் ஒரு 2.5 2.5 வருஷத்தில் நமக்கு இதில் எவ்வளோ மரம்லாம் எடுக்கும்?
இந்த ஈல்டு எடுத்துடலாம்.
ஒரு 100 மரம் வச்சா எவ்வளோ எடுக்கலாம்?
ஒரு 100 முறை எடுத்தால் மாதம் ஒரு 1 to 1.5 லட்ச ரூபாய்க்கு காய் வெட்டலாம் 100 மரத்துலேயே.
100 மரத்துலேயும். ஆனால் இது தெரியாமல் மக்கள் என்னென்னமோ போட்டு தவிக்கிறாங்க.
அதை மாதம் 1 to 1.5 கன்ஃபார்மாக வருமானம் எடுத்துடலாம்.
புரியுண்ணா?
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. 3 வருஷத்தில்
இப்போது இந்த மரம் போடும்போது மழை காலத்தில் என்னென்னா, மழை காலத்தில் வந்து இளநீ எடுக்காமல் போயிடுவாங்களே.
இது எப்பயுமே எடுப்பாங்க இளநீ. இது என்ன விஷயம்டா, இது இப்போ நிறைய ஃபாரின் எக்ஸ்போர்ட்டு, நிறைய டேஸ்ட்டு, நிறைய ஹெல்த்துன்னு சொல்லிருக்கு.
இது டேஸ்ட்டு அந்த எப்பயுமே எடுப்பாங்கன்றது காரணம் டேஸ்ட்டுன்னு சொல்லலாமா?
ஆமாம், டேஸ்ட்டு மெயின் டேஸ்ட்டு. இதாவது ஹெல்த் எனர்ஜின்றல, இது முழுசாகவே உடம்புக்கு வந்து சாப்பிட்டோன்னே நல்ல பசிச்சு வாடி போய் உட்காந்துருக்க கூட இதை கூட சாப்பிட்டு ஒரு தெம்பு கொடுக்கும்.
ஓகே. இல்லை, இப்போ இந்த கொலையை மட்டும் காமிச்சிட்டிங்க, இதுலேயே மற்றதையும் காட்டுங்க.
இந்த வாரு இந்த இது அடுத்த குழந்தை. இது முதல்ல வெட்டியிருக்கோம். இது நேற்று தான் வெட்டணும்.
ஓகே
இந்த பாலை.
ஓகே, அதனால தான் இன்னொரு கொலை இல்லை, இல்லைன்னா நம்ம பார்த்துருக்கலாம்.
ஆமாம், இன்னொரு கொலை பாலை. இந்த இது நேற்று வெட்டின பாலை, இது இன்றைக்கி வெட்டிருக்கு. இது இன்னும் இருக்குது, இன்னும் இந்த இருக்குது அடுத்து.
இப்போ இது கீழே உதிர்ந்துருக்கலண்ணா, இதில் உதிர்ற பிரச்சனை இருக்கா?
ஆமாம், இதில் அதிகபட்சம் வரல, இன்ன வரைக்கும் வரல.
Okay okay
காய் கூட அதிகமாக பிடிக்கிறதுனால இந்த மாதிரி காஞ்சி கூட இருக்கும்.
ஓகே
அது வந்து காய் பெருக்கிறதுனால இதுக்கு நீர் சத்து நம்ம தண்ணி அதிகமாக கொடுக்க முடியல வறட்சினால.
okay ஓகே
தண்ணி நிறையா கொடுத்தோம்னா நல்லா ஃபுல்லாக எல்லாமே இதாயிரும், காய்ச்சிரும். ஆமாம், எல்லா விஷயமும் காய் நல்லாயிருக்கும். இந்த கொலைக்கு எந்த கொலையிலையுமே 60 காய் குறையில்லாமல் இருக்கும்.
ஓகே.
60 காய் 50 காய் குறையில்லாமல் இதாக இருக்கிறதெல்லாம் இளம்பாலை எப்படி போட்டுருக்கு பார்த்துங்க. இளம்பாலை இதில் 100 காய் இருக்குது, 100 பிஞ்சு இருக்குது. இப்போ
கூட வரும்ண்ணா, 300 வரும்ண்ணா.
அதான் சொல்கிறேன், அமுட்டு பிஞ்சு இருக்குது, அவ்வளோ இருக்குது.
300.
அப்போ நம்ம தண்ணியோட கொஞ்சம் வறட்சி இன்னும் நல்லா இன்னும் போட்ஸாக காய்க்க வைக்கலாம்.
ஓகேண்ணா.
நாங்கள் இனத்து அந்த இதில் செஞ்சுக்கிருக்கு, நல்லா இருக்குது சிவா.
ஓகேண்ணா, நம்ம அடுத்த வெரைட்டி பார்ப்போம். இந்த வெரைட்டி S1 variety, Dreamland நர்சரியை கான்டாக்ட் பண்ணால் கிடைக்கும்.
ஆ சரி, இது S1 variety. ஆமாம், இது 2.5 லட்ச ரூபா, அதாவது 2.5 வருஷத்தில் காய்ச்சிருது.
ஓகே.
இது ஒரு கண்டு வந்து 2.5 வருஷத்தில் காய்ச்சி 3 வருஷத்தில் காயை அறுத்துடலாம்.
ஓகேங்கண்ணா.
மாதம் மாதம் காய் எடுக்கலாம், வருமானம்.
ஓகே ஓகே
இது வந்து நம்ம மாதம் சம்பளம் வாங்கின மாதிரி.
ஓகேங்கண்ணா, நம்ம அடுத்த வீடியோ.
ம் ரைட்டு. ஆ சரி சிவா, சரி.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் சிவா, நான் தெய்வம் பேசுகிறேன். நான் வெள்ளையம்மாபுரம் விவசாயம் தான் பண்ணுறேன்.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா.
எங்கள் பாரம்பரிய விவசாய தொழில் தான்.
ஓகேங்கண்ணா.
மோட்டர் கடை பற்றி நானாக புதுசாக வச்சுருக்கேன்.
ஓகேண்ணா, இது இன்றைக்கி நம்ம பார்க்குறது தென்னை.
ஆமாம் சிவா, இது S2 ரகம் சிவா.
இது தென்னையில் இது என்ன ரகம்ண்ணா? ஓகேண்ணா, இதுக்கு முன்னாடி S1 பார்த்தோம்.
S1 வந்து சிவா அதிகமாக காய் பிடிக்கும், 60 காய் 65 காய் பிடிக்கும்.
ம். ஓகே ஓகே.
இது கொஞ்சம் காய் கம்மியாக பிடிக்குது.
அதனால் தரம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
இது கொஞ்சம் காய் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஓகே
இது வந்து 40 காய் வெட்டலாம்.
ஓகே
ஒரு குலைக்கு 40 காய் கன்ஃபார்மாக வெட்டலாம்.
ஓகே. இது கூட வருமே, 50 வருமே.
அதான் 40 to 50.
Okay
அது வந்து 50 to 65 70.
Okay
இது வந்து 40 to 50. இது confirm இது வெட்டலாம், காய் வெட்டலாம்.
okay ஓகே
காய் கூடு பெருசாக இருக்கும்.
ஓகே.
இது கூடு பெருசாக இருக்கும்.
தேங்காய்க்கு அம்மா.
தேங்காய்க்கும் ஆகும், தேங்காய்க்கு ஆகாது. இது இளநிக்கு மட்டும்தான் ஆகும்.
ஓகே ஓகே ஓகே
இது இளநி மட்டும்தான், ரெண்டுமே இளநி மட்டும்தான் வரும். இது வந்து கூடு பெருசாக இருக்குது.
ஓகே.
ஆமாம், நல்லாயிருக்கு.
மற்றபடி இது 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 எத்தனை வருஷத்தில் காய்க்கும்?
இதுவும் கரெக்டாக 2.5 வருஷத்தில் காய்ச்சிரும்.
ஓகே
2.5 வருஷத்தில் காய்ச்சிரும், 3 வருஷத்தில் காய் வெட்டிடலாம் கரெக்டாக. இதுவும் 18 மட்டை தான். இதுவும் அதே ரகம்தான். ஆனால் இதில் வந்து கொஞ்சம் காய் பெருவட்டாக இருக்குது, பெருவட்டாக இருக்குது.
ஓகே.
ஆனால் எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, காய் பெருவட்டாக இருக்குது.
எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்கும், குவாலிட்டி அதிகம். ஓகே
ஆமாம், இது காய் எண்ணிக்கை கம்மியாக இருக்கிறனால தான் காயோட தரமே பெருசாக இருக்குது.
ஓகே. இது இயற்கையான ஒரு வெரைட்டியா இல்லை செயற்கையா?
அதனால் இது இயற்கையான வெரைட்டி.
ஓகே
இது இயற்கையான வெரைட்டி. ட்ரீம் லேண்டில் வாங்கினது, ட்ரீம் லேண்டில் நர்சரியில் வாங்கினது.
ஓகே.
இது வெரைட்டி வந்து நல்லா இருக்குது ஓரளவுக்கு. காய் வந்து இது கலவன் இல்லாத காயை கொடுக்குறாங்க.
இது கிரீனில் மட்டும் வருமா இல்லை வேறு கலர் வருமா?
S2 S2 க்ரீன் மட்டும்தான், க்ரீன் ஒன்லி க்ரீன் தான், வேறு அது வராது, வேறு வராது.
ஆ
இது க்ரீன் வந்து மக்கள் வந்து அது அழகுக்கு மயங்கின காலங்களில் இப்போ மாறிக்கிடுச்சு.
இல்லைண்ணா, இல்லை மொதல் வந்து வெள்ளை கொய்யாக்கா கேட்டாங்க, இப்போ சிவப்பு கொய்யாக்கா கேட்குறாங்க.
இயற்கையை விரும்புகிறாங்க நிறையா. சிவப்பு கொய்யா தான் கேட்குறாங்க. பழைய தான், பழைய மாடல் தான் வர்றாங்க.
மக்கள் வந்து அக்கறைக்கு இக்கரை பச்சை தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ என்ன செய்கிறாங்கன்னா மக்கள் பூராமே இயற்கையை தான் விரும்புகிறாங்க. இப்போ எல்லாருமே மெடிசன், இங்கிலீஷ் மெடிசன் போயிட்டு இப்போ நாட்டு வைத்தியத்துக்கு வரோம்ல, சித்த வைத்தியத்துக்கு வராங்கல்ல, அந்த மாதிரி இயற்கையை விரும்புகிறாங்க.
இப்போது இந்த மரம் ரொம்ப குள்ளமாக இருக்குது.
ஆ
தென்னை மரத்துக்கு நம்ம மக்களுக்கு தெரியாமல் குழி எடுத்து தான் வைக்கிறாங்க. ஆக்சுவல் தென்னை மரத்துக்கு குழி எடுத்து வைக்கக்கூடாது, குழி எடுத்து தான் வைக்கிறாங்க.
ம்.
இப்போ இதை குழி எடுத்து வச்சா என்ன ஆகும்?
இது குழி எடுத்து வச்சோம்னா கீழே ஒரு 2 ஓலை 3 ஓலை வேஸ்ட்டாக போயிடும்.
ஆ
இப்போ இது 18 மாதத்தில் காய்ச்சிருது. இது 25 மாதத்து 2.5 வருஷத்தில் காய்ச்சிருது. இந்த 2.5 வருஷத்தில் காய்க்கும் போது கோலை பூரா மண்ணுக்குள்ளே விழுந்து வேஸ்ட்டாக போயிடும். 2 கோலை வேஸ்ட்டாக போயிடும். அதனால் குழி எடுக்காமல் மேலாகவே வச்சாலே போதும். இது குழி எடுக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. மேலாக மேலாக வச்சாலே போதும், நல்லா வருது, நல்லா இருக்குது.
வாங்க அப்படியே உங்கள் மரத்தை சுற்றி காட்டுங்க.
இந்த பாரு, அடுத்த பிஞ்சு, இதில் 100 பிஞ்சு இருக்குது.
ஆமாம், 100 கூடுதலாக வரும், 100 கூடுதலாக வரும்.
இந்த குலையில் 100 பிஞ்சு இருக்குது. ஆனால் 100 பிஞ்சு இருந்தாலும் இது காய் விட்டுரு.
ம். ஏன்னா இது கம்பல்சரி நீங்கள் வந்து கெட்டியாகணும்.
இந்த ஆமாம், இந்த குலையை பாரு,
ஏன்னா இது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கண்ணா. ஏன்னா
அது இது என்ன ஆகுதுன்னா, இளநீ கூடுதலாக பிடிக்கும்போது வெயிட்டு கூடிக்கிறோம்.
ஓகே.
இது மரம் காய் பெருக்க பெருக்க ஒரு மரத்துக்கு 1 லிட்டர், ஒரு காய்க்கு 1 லிட்டர் இருந்தாலும் 50 லிட்டர் 60 லிட்டர் காய் இதாயிரும்.
ம்.
இதோட வெயிட்டோட சேர்ந்து ஒரு 100 கிலோவுக்கு மேலே வந்துடும்.
100 கிலோ கிட்ட.
அப்போ இந்த மட்டை வந்து 100 கிலோ தாங்காது. அதனால் கொச்சை கயிறு வாங்கினாலும் தாங்காது.
ஓகே
இந்த நைலான் கயிறு வாங்கி தான் கட்டுறோம். ஏன்னு கேட்டால் நைலான் கயிறுண்டா இது முறியாது.
ஓகே ஓகே
இந்த இளநீ வெட்டுறது வரைக்கும் ஒரு மாதத்துக்கு தாங்கும்.
ஓகே.
அதனால் நைலான் கயிறு வாங்கி கட்டுறோம்.
வாங்க, இதில் எப்படி 100 பிஞ்சுக்கு மேலே இருக்கும்?
இந்த இப்போ அடுத்த பிஞ்சு இந்த இதெல்லாம் பாருங்கள், 100 பிஞ்சுக்கு மேலே தான் இருக்குது.
ஏன்னா இதில் என்னுடைய ஒரு ஐடியா சொல்லலாமா?
ஆ ஆ
இது இப்போ 100 பிஞ்சு இருக்குது. இது அப்படியே ஆரம்பத்தில் 150 இருக்கும், அப்புறம் 100 பிஞ்சு ஆகுது, அப்புறம் 50 ஆகுது.
ஆமாம் ஆமாம். நம்ம தண்ணியோட
இல்லைண்ணா, நான் என்ன கேட்குறேன்னா 50 தானே பிடிக்குது.
ஆமாம்,
அந்த ஆரம்பத்தில் 50 விட்டால்
அது நம்மளுக்கு எந்த பிஞ்சு உதிரும் தெரியாதுல்ல, அது இயற்கையாக வரட்டுன்றக்காக விட்டுறது அப்படியே.
அப்படி இல்லைண்ணா, இல்லை அதோட தரம் பிடிக்காதனால தான் விழுகுது. நீங்கள் இதை ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆமாம். ஆ ஆ இல்லை, இது நல்லா தான் இருக்குது ஓரளவுக்கு.
இது என்னோட ஐடியா.
எப்பயுமே 50 பிஞ்சு 40 பிஞ்சு குறையில்லாமல் வருது.
ஓகே
40 பிஞ்சு 50 பிஞ்சுக்கு இது எப்பயுமே குறையாது, நல்லா தான் வருது.
ஓகே.
அதனால் மரம் எல்லாமே பாரு, எந்த கொலையுமே வருந்த இந்த கொலை, இது இந்த கொலை, இது அறுக்கிற ஸ்டேஜு, இது அடுத்த மாதம் அறுக்கிறது, இது அதுக்கு அடுத்த மாதம் அறுக்கிறது, அது இது அதுக்கு அடுத்த, அதான் அது அடுத்தது, இதுக்கு அடுத்தது.
வாங்க, அப்படியே மரத்தை சுற்றி காட்டுங்க. இது இப்போ அறுக்கிற ஸ்டேஜில் இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஆ தட்டுங்க.
இது இந்த ஃபுல் இளநி, ஃபுல் இளநி.
இளநீ தான் நல்லா தான்
இது அதுக்கு அடுத்து வெட்டுறது. மாதம் மாதம் வெட்டுற மாதிரி காய் வந்துக்கே இருக்கும் எப்பயுமே. நல்ல வெரைட்டி. ஒரு 50 காய் குறையெல்லாம் பிடிக்கும்.
குறிக்கும். ஓகேண்ணா,
50 காய் கன்ஃபார்ம்.
நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
ஆ சரி சிவா, சரி சிவா, பார்ப்போம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம் சிவா, நான் வெள்ளையம்மா வரோம்.
ஓகேங்கண்ணா.
பாரம்பரியமாக விவசாயம் தான் பண்ணுறோம்.
ஓகேண்ணா.
இது வந்து மலேசியன் கிரீனு S3. இது வந்து இளநிக்கும் ஆகும், தேங்காய்க்கும் வெட்டலாம். இளநியாக வெட்டினா 30 நாளில் வெட்டலாம், தேங்காய் வெட்டினா 50 நாளைக்கு மேலே வெட்டலாம். இது இளநிக்கும் ஆகும், தேங்காய்க்கும் ஆகும். இது சந்தர்ப்பத்தில் இளநீ வேணாம்னு நினச்சா தேங்காய்க்கு விட்டுக்கலாம். அப்படி வெரைட்டி. இது வந்து காய் பெரிய காயாக தான் இருக்கும். நல்லா தான் காய்க்குது, நல்லா தான் காய்க்குது.
ஓகேண்ணா. நடவு பண்ணி எவ்வளோ நாள்ண்ணா காய்க்கும்?
இது 2.5 வருஷத்தில் பாலை போட்டுரும், 3 வருஷத்தில் காய்ச்சிடும்.
பாலைப்படும்.
3 வருஷத்தில் காய் விட்டுடலாம்.
லைஃபு
லைஃப் 50 வருஷம், 50 வருஷம் 60 வருஷம் கூட இது இருக்கும். இது லைஃப் கூடுதலாக இருக்கும். இது இளநிக்கு ஆகும், தேங்காய்க்கு ஆகும்.
தேங்காய்க்கு ஆகும்.
ஆமாம்.
இந்த மரத்தோட மற்றபடி சிறப்பு என்னண்ணா?
இது வந்து அதே தேங்காய்க்கு வெட்டலாம், இளநிக்கு வெட்டலாம், இளநிக்கு வெட்டலாம்.
ஓகேண்ணா.
இது 2.5 வருஷத்தில் காய்ச்சிரும், 3 வருஷத்தில் காயை தொட்டுடலாம்.
ஓகே. ஒரு கொலைக்கு எவ்வளோ காய்ண்ணா வரும்?
இது கொலைக்கு 30 to 40 காய் இருக்குது.
ஆ
30 to 40 காய். காய் பெருவெட்டாக இருக்குல்ல, காய் பெருவெட்டாக இருக்குது, நல்லா பெருவெட்டாக இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம். மரமே பெருசாக இருக்குண்ணா.
மரமே அந்த மரத்துக்கு இந்த மரத்துக்கு வித்தியாசம் இருக்கும்.
இந்த S1 S2 பார்த்த மாதிரி இல்லையா?
இது மரமே பெரிய மரமாக தான் இருக்கும்.
இங்கே அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
இது வெரைட்டி 20 வருஷம் சேர்த்து காய்க்கக்கூடிய வெரைட்டி இல்லையா? இது வெரைட்டியை அந்த மரத்துக்களை காட்டி இது 20 வருஷத்துக்கு சேர்த்து காய்க்கக்கூடிய வெரைட்டி. அதனால் மரமே ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். காயுமே பாரு பெருவெட்டு பெருவெட்ட காயாக தான் இருக்கும்.
புரியுதுண்ணா புரியுதுண்ணா. வாங்க அப்படியே சுற்றி காட்டுங்க.
இது வந்து இப்போ ஒரு மரத்துக்கு நம்ம தேங்காய் இளநீ வந்து தேங்காய் வந்து 400 கிராம் to 500 கிராமுக்குள்ளதே இருக்குது.
ம் ம்
450 கிராமுக்கு மேலே கம்பு பள்ளத்தாக்கிலே தேங்காய் இல்லை. இது வந்து 500 கிலோ 600 கிராம் வரைக்கும் இருக்கும்.
ஓகே. ஓகேங்கண்ணா.
பருப்பு பருப்பு
புரியுது புரியுது புரியுதுண்ணா. இல்லை, பொதுவாக வந்து ஒரே ரகம் கொடுக்குறதில்ல எங்கேயுமே.
இல்லை. இங்கே வந்து ட்ரீமில் நர்சரியில் போனோம்னா நம்ம சொல்கிற மாதிரி ரகம் வாங்கிக்கலாம். இப்போ மலேசியன் க்ரீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா மலேசியன் க்ரீன் S3 கொடுத்துருவாப்புல.
ஓகேண்ணா. ஓகேங்கண்ணா.
அந்த S1 வேணும்னு சொன்னால் S1 மட்டும் கொடுப்பாப்புல.
S1ன்றது இளநீக்கு மட்டும் ஆகும்.
இளநிக்கு மட்டும்தான் ஆகும்.
S2?
S2மே இளநிக்கு மட்டும்தான் ஆகும். இதில் S1 வந்து அதிகபட்சமாக காய்க்குது. S2ன்றது சுமாராக காய்க்கும். அது வந்து 50 காய் குறையாது. S1 வந்து 60 காய் 70 காய் வரும். இது வந்து 40 காய் தான்.
ஓகே.
40 இது கேரண்டியாக.
அப்படியே சுற்றி காட்டுங்கண்ணா.
ஒரு இளநிக்கு நல்லா விட்டாலும் 40, இளநியாக விட்டாலும் 40. இது ரெகுலர்.
இல்லைண்ணா, இது வந்து நோய் தாக்கத்தில் எப்படிண்ணா இருக்கு?
இது கொஞ்சம் தாக்கு பிடிக்கும்.
ஓகே.
நோய் தாங்கி வரும்.
ஓகே.
இது தாங்கக்கூடிய மரம். இது நாட்டு மாடு மாதிரி தாங்கக்கூடிய
நாட்டு மாடு மாதிரி. ஓ, ஸோ உங்கள் தோட்டத்தில் S1 S3ன்ற பூரா இளநீ சம்மந்தப்பட்டமாக போட்டிருக்கீங்க. இது ஒன்று மட்டும் தேங்காய்க்காக.
பூரா போட்டிருக்கு. நம்ம ஒன்று மட்டும் தேங்காய்க்காக நம்ம வீட்டுக்கு வைக்கணுன்றதுக்காக வச்சுருக்கோம். நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது.
ஓகேண்ணா. Thank you. அடுத்த
ஒன்று மட்டும் சேர்த்தே வாங்கணும், கேட்டே வாங்கணும். சரி, thank you. வணக்கம் ஜீவா, நான் வெள்ளையமரம் தெய்வம் பேசுகிறேன்.
ஓகேண்ணா.
நம்ம பாரம்பரியமாக விவசாயம் தான்.
ஓகேண்ணா.
சின்ன ஒரு மோட்டர் கடை வச்சுருக்கேன்.
ஓகேண்ணா.
இது வந்து ஆம்பாடி, Malaysian Ambadi.
Okay. Okay.
இது வந்து தேங்காய்க்கும் ஆகும், இளநிக்கும் ஆகும். இதோட பெரிய மெயின் இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதோட தன்மை வந்து காய் பெருங்கூடாக இருக்கும். காய் பெருங்கூடாக இருக்கும்.
ஓகே.
இது வந்து 50 காய் குறையெல்லாம் பிடிக்குது. எல்லா இளநியுமே 50 குறையெல்லாம் பிடிக்குது.
Okay.
இது வந்து தேங்காய் சில்லு வந்து பருப்பு வந்து வெயிட் கூட இருக்கும்.
ஓகே.
இப்போ மற்ற தேங்காய் காட்டிலும் இது வெயிட் கூடுதலாக இருக்கும். எண்ணெயுமே அதிகபட்சமாக வரும். இது அதில் 100 மில்லி எடுத்தால் 125 மில்லி எடுக்கலாம். அந்த மாதிரி எண்ணெய் கூடுதலாக வரும். அதே மாதிரி காயும் வந்து இளநிக்கும் வெட்டலாம், தேங்காய்க்கும் வெட்டலாம். இது என்னன்னா பழைய ரகம் மாதிரி.
ஓகேண்ணா.
இது பழைய காலத்து ரகம்ன்றதுனால ஒரு 3.5 வருஷம் கழிச்சு தான் இதை தொட முடியும், வருமானம் வரும்.
ஓகே.
இப்போ காய்க்க ஆரம்பிக்கிறதேவும் இது வச்சு 3 வருஷம் கழிச்சு தான் பாலை போடுற மாதிரி தெரியும். அதுக்கடுத்து 3.5 வருஷம் கழிச்சு தான் அது காய் தொட முடியும். அதனால் இது வந்து 50 வருஷம் 60 வருஷத்துக்கு இது காய்க்கும் இந்த மரம். இது பேர் ஆம்பாடி மரம்.
ஓகேண்ணா.
நல்ல மரம். காய் வந்து பெருவட்டாக இருக்குது. சில்லு தடிம, சில்லு வந்து வெயிட் கூட இருக்கும். தேங்காய் சில்லு வந்து வெயிட் கூடுதலாக இருக்கும். அது நல்லாயிருக்கு.
எல்லாம் நாற்றே பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக தான்
நாற்றே வெயிட்டாக இருக்குது, விலை கூட. இது மற்ற அந்த S1 S2 S3 இருக்குல்ல, அதை காட்டி இது விலை கூடுதல்.
நாற்று.
நாற்றோட விலையை கூடுதல். ஆனால் இது நோய் தாக்கமும் இதில் இது எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்குது. இதோட நோய் தாக்கம் எதிர்ப்பு சக்தி இதில் நிறையா இருக்குது.
அதாவது நம்ம ஊர் நாட்டு மரம் மாதிரி அட் அ சேம் டைம் வந்து நல்ல தரமாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது.
ஆமாம், தரமாக இருக்குது, தரமாக இருக்குது. அதை காட்டி இது வந்து வெரைட்டி வீரியம் கூடுதலாக இருக்குது. அதை காட்டி இது நாட்டு மரத்தை காட்டி இது வீரியம் கூடுதலாக இருக்குது. சில்லும் பருப்பு எல்லா வீட்லேயும் எல்லா விஷயத்துலையுமே இது வீரியம் கூடுதலான விஷயம். அதனால் இது நல்லா
மரம் பார்த்தா நாட்டு மரம்னு சொல்கிறீங்க, ஆனால் மரம் பார்த்தா ஒரு ஹைப்ரிட் மரம் மாதிரி இருக்குது.
இல்லை.
எப்படின்னு?
இப்போ 5 வருஷம் கழித்து காய்க்கிற மரம் இது இல்லை.
ஓகே.
அதுலேருந்து இது கொஞ்சம் கம்மி.
ஓகே.
3 to 3.5 வருஷத்தில் இது காய் எடுத்துடலாம்.
ஓகே.
அப்போ 3.5 வருஷம் காய் எடுக்கும்போது அதை காட்டி கொஞ்சம் கம்மியாக தானே இருக்கும்.
அந்த வெரைட்டி. ஆனால் 50 வருஷம் 60 வருஷத்துக்கு அது 100 வருஷத்துக்கு சூடு சொல்லலாம். இது 50 வருஷம் 60 வருஷத்துக்கு இது கேரண்டியாக உறுதியாக நல்லா காய்க்கும்.
இப்போ இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மேலே தான் இருக்குது, கீழெல்லாம் காணாம். ஆக்சுவலி என்ன அடிக்குலையெல்லாம் இல்லை, இளநிக்காக இருக்கிறீங்க.
இல்லை இல்லை, இதை அறுத்துட்டோம். இளநிக்காக இருக்கிறோம், இளநிக்காக இருக்கிறோம், தேங்காய்க்காக இருக்கிறோம்.
ஓகே.
இப்போ நம்ம
இப்போ மலேசியன் கிரீனை பொறுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா தேங்காய் சில்லு வந்து அந்தளவுக்கு கெட்டித்தன்மை இருக்கு. நீ இருக்க
கெட்டித்தன்மை இல்லை. மலேசியன் கிரீனில் வந்து இவ்வளவு கெட்டி வராது, இப்படி வெயிட் வராது. இது வந்து நல்லா வெயிட்டாக இருக்கும், நல்ல எண்ணெய் சத்துமே அதிகபட்சமாக இருக்கும். இது சில்லே வெயிட்டு கூடுதலான சில்லு.
ஒரு நாட்டு மரம் போடணும்னு நினைக்கிறவங்க அம்பாடி போடலாம்.
இது ஆம்பாடி போடலாம். நாட்டு மரம் போடுற போது இதை விரும்பி போட்டாங்கன்னா ரெண்டுக்குமே ஆகும், இளநிக்காகவும் தேங்காய்.
ஆம்பாடி போட்டு இப்போ ஆம்பாடின்னு சொல்லிட்டு மற்ற நர்சரியில் ஏதாவது ஒன்று கொடுத்து விட்ருவாங்களே.
இல்லை, இந்த ட்ரீம் லேண்ட் நர்சரியில் ஒரிஜினாலிட்டியாக கொடுக்குறாரு. நம்ம என்ன வெரைட்டி கேட்குறோமோ அந்த வெரைட்டி மட்டும்தான் கொடுப்பாங்க, வேறு வெரைட்டி வராது. அங்கே போய் கேட்டோம்னா ஒரே வெரைட்டியாக கொடுப்பாப்புல, வந்து பார்த்துட்டு போயிடுவாப்புல.
பாருங்க, சுற்றி காட்டுங்க.
இது எல்லாத்தையும் பாருங்கள், இந்த பாருங்க, எல்லா குலையுமே பாருங்கள், நல்லா பார்த்துங்க. மேலே புறம் பாருங்கள், இந்த பாருங்க கிரீன் ரகம் தான், கிரீன் ரகம் தான்.
கிரீன் தான் ஆம்பாடின்றது ஒரு கிரீன் ரகம் தான்,
இதில் பாருங்கள், இதெல்லாம் 100 காய் 100 பிஞ்சுக்கு மேலே இருக்குது, 100 பிஞ்சு இருக்குது.
கூடுதலாகவே இருக்கும் போலயே.
அப்போ எல்லாமே நல்லா தான் காய்க்குது. எல்லா காயும் வரும். இதெல்லாம் பாருங்கள், 200 பிஞ்சுக்கு மேலே இருக்குது. இந்தா இருக்குது, இதில் இருக்குது, இந்த காய், இந்த அதெல்லாம் பாருங்கள் 300 பிஞ்சே இருக்கும்.
ஆத்தி.
மே குலையை பாருங்கள், அப்படி எல்லாத்துலேயுமே நல்லா இருக்குது. காய் நல்லா தான் காய்க்குது.
அப்போது உங்களுடைய கருத்து என்னண்ணா?
இது வந்து ஆம்பாடி வந்து தேங்காவை நினைக்கிறவங்க, தேங்காயை நினைக்கிறவங்க இதை விரும்பலாம்.
ம். ஓகே.
நான் 2 பர்பஸும் உண்டு.
ம்.
தேங்காயை மட்டும் நம்ம நாடு காய் நாட்டு மரம் போட்டோம்னு நினைக்கிறவங்க இதை போட்டாங்கன்னா அதிலே கொஞ்சம் நல்லா வருமானம் எடுக்கலாம். நாட்டு வருமானத்தை காட்டிலும் இது டவுல் வருமானம்.
இளநீ அறுத்துக்கலாம், அட்டை சேர்த்து லுக்கும் இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஆமாம், அதுக்கு மேலேயும் நாட்டு வருமானத்தை காட்டிலும் இது நல்ல ஒரு டவுல் வருமானம். நாட்டு காய்க்கு அது 20 காய் 15 காய்க்கு மேலே பிடிக்காது. ஒரு குலைக்கு 20 காய்க்கு மேலே பிடிக்காது. இது கன்ஃபார்ம் இது 40 காய் 50 வெட்டலாம்.
40 கூடயே வரும். ஏன்னா
அது 40 காய் 50 காய் உறுதியாக வெட்டலாம்.
ஓகே.
அதனால் இது ஆம்பாடி வந்து நாட்டு மரம் விரும்புகிறவங்களுக்கு இது நல்ல மரம். நாட்டு மரத்தை விரும்புகிறவங்களுக்கு நல்ல மரம். எதிர்ப்பு சக்தி உண்டு, நோய் தாக்கம் உண்டு வராது. இதுக்கு நோய்க்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய மரம் ஆம்பாடி மரம்.
சைஸு ஒரு 21க்கு 21 போடலாமா?
22க்கு 22 போட்டிங்கன்னா இது நல்லாயிருக்கும். இது வந்து அந்த மற்ற மரங்கள் மட்டைகளுக்கும் இதுக்கு மட்டைகளுக்குமே வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு.
வித்தியாசம் இருக்குது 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 இருக்குது.
வித்தியாசம் இருக்கும். காயுமேவும் ஃபுல்லாக எல்லாமே பிஞ்சு பூராமே 100 காய் 200 காய் 300 காய் பிடிக்கும். அந்த மாதிரி
ஆனால் அந்த ஆம்பாடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட்டாக இருக்கனால கொலையை கட்டித்தானே.
குலையை கட்டித்தாகணும். இது பூராமே காய் கூடுதல் பெருவட்டான காய், அதனால் கட்டித்தாகணும். எல்லா காய்க்குமே கட்டித்தாகணும். காய் ரோடு கட்டித்தாகணும்.
அது ஒரு 10 வருஷத்துக்கு கட்டினா அது பிறகு கட்ட தேவையில்லை. ஏன்னா மேலே போகும்போது அது ஒரு வீரியத்தன்மை ஆயிரும், மட்டை
ஆமாம், மட்டையோட அந்த சதத்தன்மை வந்து கெட்டித்தன்மை ஆயிரும். நார்த்தன்மை குடிக்கிறோம், நார் சத்து குடிக்கிறோம்.
குறுகலாயிரும்.
நார் சத்து கூடும்போது நல்லாயிருக்கும்.
சரிண்ணா, சரிண்ணா.
சரி, ரொம்ப நன்றி சிவா.
ஓகே.
சரி.